அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Malli. Malli சீரியலாக அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகளாக நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மல்லியை பிடிக்குமா, இல்லை வெண்பாவை பிடிக்குமா, இல்லை விஜயை பிடிக்குமா, இல்லை ரஞ்சிதாவை ராஜேஸ்வரியை பிடிக்குமான்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு வழியாக நம்மளோட மல்லி சீரியலில் கோயிலுக்கு போய் சேர்ந்துட்டாங்க. எவ்வளவோ பிரச்சனை பண்ணி சாப்பாட்டு பிரச்சனையிலேருந்து ஆரம்பித்து இப்போ கடைசியில் கோயிலில் போயிட்டு ராஜேஸ்வரி வந்து கலச நீரை எடுத்து ஊற்றுறதா இல்லை மல்லியும் விஜயும் சேர்ந்து கலச நீரை எடுத்து ஊற்றுறதான்ட்டு ஒரு பிரச்சனை நடந்து அதுக்கு ஒரு போட்டியும் வச்சாங்க. ராஜேஸ்வரியும் மல்லியும் போயிட்டு சாமிக்கு முன்னாடி இருக்கிற ரெண்டு கலசத்தில் ஆளுக்கு ஒரு கலசத்தை தூக்கிட்டு வர சொன்னாங்க. அதில் யாரோட கலசத்தில் கங்கா ஜலம் இருக்கோ அவங்க தான் வந்து அம்மனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்மளோட ஐயரோட தீர்ப்பும் சாமியோட தீர்ப்புமா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க ஊருக்காரங்க. அதே மாதிரி நம்மளோட ராஜேஸ்வரியும் போயிட்டு சாமியை கும்பிட்டு ஆளுக்கு ஒரு கலசத்தை தூக்குறாங்க. அப்போ அந்த கலசத்தை யார் முதல்ல எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு அங்கேயுமே பிரச்சனை பண்ணாங்க நம்மளோட ரஞ்சிதா. கடைசியில் நம்மளோட ராஜேஸ்வரியை முதல்ல தூக்க சொல்லிட்டு பிறகு நம்மளோட மல்லி தூக்கிட்டு வந்தாங்க. நம்மளோட நளினி அம்மாவுக்கு அம்மன் கிட்ட பயங்கரமான வேண்டுதல் வச்சுருந்தாங்க. மல்லி தான் இந்த கலசத்தை எடுத்துகிட்டு வந்து தண்ணி உனக்கு அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ராஜேஸ்வரி ஆணவத்தோட ஒரு லட்ச ரூபா உனக்கு டொனேஷன் கொடுக்குறான், நான் தான் அந்த வேலையை செய்யணும்னு சொல்லிட்டு வேண்டிகிட்டு இருந்தாங்க. கடைசியில் ஒரு வழியாக நம்மளோட மல்லியும் விஜயும் தான் அபிஷேகம் பண்ணாங்க. அவமானத்தில் வந்து ராஜேஸ்வரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.